தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட ரேட்டு தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ கோல்டோட ரேட்டு வந்து இந்த மார்ச் மாதம் ஆரம்பித்ததுலேருந்தே கூடிக்கிட்டே தாங்க போய்கிட்டு இருக்குது. ஸோ அதாவது இந்த மார்ச் தொடங்கி 5 நாள் தான் ஆகுது. ஸோ இந்த 5 நாளில் எவ்வளோ உயர்ந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1400 ரூபா கிட்ட உயர்ந்திருக்குங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய இது. ஸோ இந்த டைம் வந்து யாராலையுமே வாங்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸாக வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ இப்போ தான் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ், ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோல்டு வந்து எதனால் இவ்வளோ உயருதுன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுடைய பணவீக்கத்தினால தாங்க இவ்வளோ இதாக இருக்குது. ஸோ இதே மாதிரி வட்டி வீதம் வந்து கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் சரிஞ்சு வந்ததுனால தான் இப்போ வந்து தங்கத்தோட ரேட்டு இன்னும் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஓகே, வாங்க 22 கேரட்டோட கோல்டு ரேட்டு எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ வந்து 22 கேரட் கோல்டோட ரேட்டு வந்து ஒரு கிராமுக்கு வந்து எவ்வளோ ரூபா அதிகரிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 85 ரூபா மட்டும் இன்றைக்கி மட்டுமே அதிகரிச்சிருக்குங்க. இன்றைக்கி ஒரு நாள் அதிகரித்து 6015 ரூபாயில வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குது. இதே இது வந்து ஒரு சவரன் கோல்டோட ரேட் வந்து எவ்வளோல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 680 ரூபா உயர்ந்து 48,120 ரூபாயில ரன் ஆகுதுங்க. இதே இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 47,000 46,000த்தில் ரன் ஆச்சு. ஆனால் இப்போ இந்த வெறும் இந்த ஜஸ்ட் 1 வீக்கில் வந்து 2000 ரூபாய்க்கு மேலே கூடியிருக்குங்க. ஸோ ரொம்ப பெரிய இது. இப்போ வந்து 24 கேரட் கோல்டோட ரேட் வந்து எவ்வளோல இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ 24 கேரட் கோல்டோட ரேட் வந்து ஒரு கிராமுக்கு வந்து 85 ரூபா உயர்ந்து 6,485 ரூபாயில ரன் ஆகுதுங்க, ஓகேவா? இதே இது 8 கிராம் கோல்டோட ரேட்டு, அதாவது ஒரு பவுனுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 51,880ல் ரன் ஆகுதுங்க, ஓகேவா? ஸோ இதையும் அதே சேம் தாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2000 ரூபா குறைஞ்சி 49,800 அந்த மாதிரி ரேட்டில் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 51,800க்கு வந்துட்டு ஸோ இது வந்து ரொம்பவே உயர்ந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ 22 கேரட் 24 கேரட் கோல்டோட ரேட் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம வந்து வெள்ளியோட ரேட்டு எவ்வளோல இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்குவோம். வாங்க வெள்ளியோட ரேட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். வெள்ளியோட ரேட் வந்து எவ்வளோல ரன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து 1.20 ரூபா உயர்ந்திருக்குங்க. ஸோ ஒரு கிராமுக்கு வந்து 78.20 ரூபாயில வந்து ரன் ஆகுது. இதே இது ஒரு கிலோவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூபா வந்து கூடி 78,200 ரூபாயில வந்து ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க, சரியா? ஓகேங்க, நம்ம இப்போ ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். 22 கேரட் எவ்வளோல இருக்குது, 24 கேரட் எவ்வளோல இருக்குது, கோல்டோட ரேட்டு எவ்வளோ முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி வெள்ளியோட ரேட்டும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கு இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாகவே புரிஞ்சிருக்கும் எவ்வளோல ரன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்க, அவ்வளோதான் இன்னைக்கு நியூஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க, ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்கிங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ், ஓகேவா? அவ்வளோதான் கைஸ். டுமாரோ ஒரு நல்ல வீடியோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Tata, bye bye, see you all. இது நான் உங்க நந்தினி.